ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த ரெமடியை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நமக்கு பீட்ரூட் ஜூஸு நல்லா ஒரு கால் கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். இப்போ இதோட கூடவே ஒரு தக்காளியிலிருந்து கொஞ்சம் சாறு வந்து இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கலாம். நான் ஒரு பாதி தக்காளி எடுத்து இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து மிக்சியில் அரைக்கும் போது பீட்ரூட் வந்து அரைக்கிறீங்க அப்படின்னா பீட்ரூட்டோட சேர்த்து அரைச்சிக்கோங்க ஒரு துண்டு. நான் வந்து பீட்ரூட்டு அந்த அந்த துருவி எடுத்ததுனால துருவிட்டு நான் அதில் த தண்ணி ஊற்றி அந்த துருவிட்டு நம்ம புழிஞ்சோம்னா அந்த தண்ணி வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஜஸ்ட்டு லைட்டாக வந்து நம்ம தண்ணி மாதிரி இருக்கும், அந்த மாதிரி தண்ணி தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் அரைச்சி எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த தக்காளி வந்து அதிலே போட்டு அரைச்சிக்கலாம். இதில் ஒரு கால் சைஸ் அளவுக்கு எலுமிச்சப்பழம் சாறு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த ரெமெடி ரொம்ப சூப்பராக வேலை செய்யுங்க. அதோட குழந்தைங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்ல சுத்தமான தேங்காய் எண்ணெய். ரெமெடி ரொம்ப ஈஸியாக ரெடி ஆகிடுச்சுங்க. ஆனால் இன்னொரு விஷயம் நான் ரொம்பவே க கன்ஃபார்மாக வந்து மென்ஷன் பண்ணணும். என்னென்னா, கலருன்றது ஒரு விஷயமே கிடையாது. நமக்கு எப்போவுமே வந்து நம்ம ஜீனில் இருக்கிற கலர் வரும், ஒரு சில டைமில் சேஞ்சஸாகவும் வரலாம். ஆனால் நம்ம கலருன்றது நம்ம சாப்பிடும்போது குழந்தைங்களோட ஃபுட்டு வந்து சாப்பிடும்போதும் குழந்தையோட கலர் சேஞ்ச் ஆகும். அந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம அந்த கலரை வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்கறது தேவையே இல்லை, ஒரு முக்கியமான விஷயமே கிடையாது. ஆனால் ஒரு சில ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஏதாவது ஒரு சில காரணம் இருக்கலாம், அவங்க சேஞ்ச் பண்ணணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ. மற்றபடி யாருமே வந்து இந்த கலருக்காக வீடியோ போடுறீங்கன்னு சொல்லி கண்டிப்பாக ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் கேட்காதீங்க. ஜஸ்ட்டு வந்து ஒரு சில ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம் அப்படின்ற காரணத்தினால மட்டும்தான் அப்லோட் பண்ணுறேன். மற்றபடி நீங்கள் வந்து தப்பாலாம் நினைக்காதீங்க. கலருன்றது ஒரு பெரிய விஷயமே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதுக்காக தான் இது வந்து வீடியோவாக நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை எப்படி யூஸ் பண்ணணும்னா, குழந்தைங்களுக்கு வந்து உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுடுங்க. குளிக்கிறதுக்கு ஒரு ஒன் ஹவர் முன்னாடி த குழந்தைங்களோட நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வைக்கிறோம் குழந்தைங்கன்னா, மோஸ்ட்லி வந்து நார்த் சைட்லலாம் பார்த்திங்கன்னா தினமுமே குழந்தைங்களுக்கு உடம்பு ஃபுல்லாக எண்ணெயை தேய்ச்சி விட்டு அதுக்கப்புறமா தான் குளிக்க வைப்பாங்க. தினமும் குளிக்க வைக்கும்போது பச்சை தண்ணியில். சவுத் சைடில் வந்து அந்தளவுக்கு யாரும் தே எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வைக்கிறதில்ல. மசாஜ் மாதிரி பண்ணிவிட்டு குழந்தைங்கள குளிக்க வைப்பாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. நீங்கள் அந்த மாதிரி வந்து குழந்தைக்கு மசாஜ் பண்ணிக்கலாம் உடம்பு ஃபுல்லாக. இது வந்து கையில் அப்படியே ஊற்றி உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுருங்க. கொஞ்ச நேரம் ஆற விடுங்க. ஒரு ஒன் ஹவர் கழித்து குழந்தைக்கு நீங்கள் எப்போவும் எப்படி வந்து குளிக்க வைப்பீங்களோ அதே போல் சோப்பு போட்டு தேய்ச்சி குளிக்க வச்சுக்கலாம். மற்றபடி ரொம்ப அதிகமான வேலையெல்லாம் கிடையாது. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ளஸ் பாயிண்ட், இது வந்து ஃபுல்லாக வந்து தண்ணி மாதிரி ஒரு லிக்விட் மாதிரி இருக்கிறதுனால குழந்தைங்களோட உடம்புல நம்ம அப்ளை பண்ணோம்னா கூட அவங்களுக்கு கஷ்டமாக இருக்காது. இதுவே ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கிறது வந்து பார்த்தோம்னா குழந்தைங்களுக்கு உடம்புல அப்படி கெட்டியாக பிடிச்சிக்கிச்சுன்னா அது கொஞ்சம் கா காஞ்ச அப்புறமா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா. இப்போ நம்ம முல்தானி மிட்டியெல்லாம் பயன்படுத்தும் போது குழந்தைங்களுக்கு என்னாங்கன்னா கொஞ்சம் திக்கான லேயராக இருந்தால் அப்படியே பிடிச்சிக்கும், குழந்தைங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால அவங்க வேண்டான்னு சொல்லி அவாய்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஜஸ்ட் தண்ணி மாதிரி இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு சுத்தமாக தெரியாது. நீங்கள் உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுடுங்க.
அதுக்கப்புறமா வந்து குழந்தைங்கள குளிக்க வச்சுங்க. ரொம்ப சீக்கிரமாகவே உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். குழந்தைங்களோட கலர் சேஞ்ச் பண்ணுறதுக்கு இது ஒரு நேச்சுரலான ரெமெடி. அதோடு வந்து நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண நல்ல சேஞ்சஸ் தெரியும் உங்களுக்கு. ஒரு வாரத்தில் உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும். முக்கா அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்களுக்கு சேஞ்சஸ் தெரியும். நீங்கள் அப் நான் அப்ளை பண்ண உடனே இது ரிசல்ட் கிடைக்கணும்னா அப்படி கிடைக்காது. கண்டிப்பாக நேச்சுரலான ரெமெடிஸ் இது. அதனால் கொஞ்சம் கலருன்றது நமக்கு ஜீனில் இருக்கிற ஒரு விஷயம்ன்றதுனால கொஞ்சம் லேட் ஆகும், எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் வந்து பொறுமையாக வந்து யூஸ் பண்ணலாம். அதோட இது வந்து இதை யூஸ் பண்ணுறதும் ரொம்ப ஈஸி தான். கம்மியான இன்க்ரீடியன்ஸு, ஸோ நேச்சுரலான எல்லா ரெமெடிஸுமே நம்ம சேர்த்துருக்கோம். அதனால் எந்த சைட் எஃபெக்ட்ஸும் கிடையாது. அதனால் நீங்கள் இது எவ்வளோ நாளைக்கு வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஜஸ்ட் வந்து ஒரு தடவை செஞ்சு வச்சுட்டு நீங்கள் அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அடுத்த நாள் ஒரு ரெண்டு நாள் கழித்து யூஸ் பண்ண அந்த மாதிரி பண்ணலாம். ஒரு தடவை செஞ்சுட்டு ஒன் வீக் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்ளை பண்ணுறதுக்கு குழந்தைங்களுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி வந்து வெளியே எடுத்து வச்சுருங்க. அது நார்மலான டெம்பரேச்சருக்கு வந்துடும். அதுக்கப்புறமா இதை வந்து உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க. இதே வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து டேரெக்டாக எடுத்து நம்ம அப்ளை பண்ணோம்னா குழந்தைங்களுக்கு சளி பிடிக்க சான்சஸ் இருக்குது இல்லைங்களா, அதனால தான். மற்றபடி நீங்கள் தினமுமே வந்து ரெடி பண்ணிவிட்டு அப்ளை பண்ணணுன்னாலும் அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் உங்கள் விருப்பப்படி செய்யலாம். ஆனால் ஒரு தடவை செஞ்சுட்டு நீங்கள் ஒன் வீக் வரைக்கும் ஒரு டப்பாவில் ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டும் செய்யலாம். உங்களுக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணலாம். இதே மாதிரி நம்ம வந்து ரெகுலராக குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணலாம். நல்ல சூப்பரான ரிசல்ட் சீக்கிரமாக கிடைக்கும். அதோட இந்த மஞ்சத்தூள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடையிலேருந்து வாங்கி சமையலுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சத்தூள் தான். நீங்கள் விரலி மஞ்சள் யூஸ் பண்ணிங்கனாலும் இன்னும் சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். இப்போ ரெண்டாவது டிப்ஸ்க்கு நம்ம கொஞ்சமாக வேக வச்ச உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். வேக வச்ச உருளைக்கிழங்கு ஒரு சின்ன துண்டு போல். இப்போ நீங்கள் சமைக்கும் போது வேக வச்சு எடுக்கிறீங்க அப்படின்னா சாதத்தில் போட்டு வேக வச்ச அந்த உருளைக்கிழங்கு இது வந்து நான் மோஸ்ட்லி சாதம் செய்யும்போது உருளைக்கிழங்கு வேக வச்சுருவேன். ஒன்றோ ரெண்டோ போட்டு வேக வைப்பேன். அதை வந்து குழம்பு செய்கிறதுக்கு யூஸ் பண்ணுவேன். ப்ளஸ் வந்து கஞ்சி சாதம் சாப்பிட்ணுன்னா அந்த உருளைக்கிழங்கு மசிச்சு அதில் சைட் டிஷ்லாம் போட்டு நம்ம நான் நிறைய வீடியோஸ் பண்ணியிருப்பேன் ஆல்ரெடி. அந்த மாதிரி ரெசிபியெல்லாம் செஞ்சு சாப்பிடும்போது அதை மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவேன். அந்த மாதிரி வேக வச்ச உருளைக்கிழங்கு நீங்கள் சாதம் செய்யும்போது ஒரு சின்ன துண்டு வந்து கட் பண்ணி போட்டுருங்க. வேக வச்ச அப்புறம் வடிகட்டுறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் அந்த உருளைக்கிழங்கு எடுத்துருங்க. அதுக்கப்புறம் அந்த து மசிச்சுட்டு அதை சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு கா அரை ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்து இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் எலுமிச்சைப்பழ சாறு ஒரு கால் எலுமிச்சைப்பழ சாறு வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அவ்வளோதான், இந்த ரெமெடி ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெமெடிக்கும் அந்த ரெமெடிக்கும் என்ன ப்ளஸ் பாயிண்ட் மைனஸ் பாயிண்ட்னா அது வந்து அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப மெல்லிசாக இருக்கும், தெரியவே தெரியாது குழந்தைங்களுக்கு. இது வந்து கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கிறதுனால ஒரு சில டைமில் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். அதனால் உங்களுக்கு எது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கோ நீங்கள் அதையே யூஸ் பண்ணுங்கள். ஆனால் நான் வந்து இது ரெண்டுமே சூப்பராக வேலை செய்யும். அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒருவேளை கொஞ்சம் பெரிய குழந்தைங்களாம் இருக்காங்க, அவங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து இதை அப்ளை பண்ணலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுடுங்க. அதுக்கப்புறமா குளிக்க வைக்கும்போது நீங்கள் நல்லா சோப்பு போட்டு தேய்ச்சி குழந்தைங்கள குளிக்க வச்சுக்கலாம். இது உடம்புல காஞ்சி அப்புறமா என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக தண்ணி பார்த்து ஃபஸ்ட்டு தெளித்து நம்ம லைட்டாக வந்து மசாஜ் மாதிரி பண்ணோம்னா அது அப்படியே லைட்டாக ரிமூவ் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி ஊற்றி குளிச்சுட்டு சப் சோப்பு போட்டு வாஷ் பண்ணிடலாம். இதில் லாஸ்ட்டாக பால் சேர்த்துக்கணும். இது என்ன பால்னால் பச்சை பால். அதாவது பால் நீங்கள் கொண்டு வந்த உடனே கொஞ்சம் பால் வந்து வடிகட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிற பாலை வந்து நீங்கள் காய்ச்சிக்கலாம். வீட்டில் நம்ம பயன்படுத்துறதுக்கு அந்த பச்சை பால் வந்து இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். இந்த இடத்துல இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் ரொம்ப வந்து அதிகமாக தண்ணி மாதிரி இல்லாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் கன்சிஸ்டன்சி நீங்கள் வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம். ரொம்ப திக்காக இருந்தால் உடம்புல அப்படியே வந்து நமக்கு ரொம்ப பட்டப்பட்டையாக இருந்தால் குழந்தைங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதனால் வந்து நம்ம ஓரளவுக்கு பால் ஊற்றி கொஞ்சம் அந்த கன்சிஸ்டன்சியை நமக்கு ஓகேன்ற அளவுக்கு நீங்கள் பண்ணிக்கலாம். அது வந்து பச்சை பால் மட்டும்தான் சேர்த்து தண்ணி ஊற்றி செய்யக்கூடாதுங்க. அவ்வளோதான். இது ரெண்டு ரெமெடியுமே ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டுமே நேச்சுரலான ரெமெடிஸ், எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. அதை விட முக்கியமாக நீங்கள் கலர் சேஞ்ச் பண்ணணுன்னா இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். கலருன்றது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நான் மறுபடியும் சொல்லிடுறேன், யாருமே வந்து மனசு கஷ்டப்படாதீங்க. அதோட வந்து டென்ஷனாகவும் கமெண்ட் பண்ணாதீங்க. சாரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் ஜஸ்ட்டு எதுக்காக இதை சொல்கிறேன்னா, ஜஸ்ட்டு வந்து யாருக்காச்சும் ஒரு சிலருக்கு தேவையாக இருக்கலாம் அப்படின்றதுக்காக மட்டும்தான் சொல்கிறேன். யாரும் வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க வீடியோ எதுக்காகன்னு சொல்லி. அதுக்காக தான். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி நிறைய புதுவிதமான டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.